வணக்கம். P R D news சேனலின் நிறுவனர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. வாலாஜாபேட்டை ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலய வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள ஸ்ரீ வாராகி அம்மன், ஸ்ரீ விநாயகப் பெருமாள், ஸ்ரீ முருகப்பெருமான் ஆகிய தெய்வங்களுக்கு இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. யாகசாலை கலச பூஜை சிறப்பாக நடந்து முடிந்து பூஜிக்கப்பட்ட கலசங்களை கோயில் வளாகத்தில் ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்தின் வளாகத்தில் மூன்று சுற்றுகள் வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் பூஜிக்கப்பட்ட கலசங்களை வைத்து சிறப்பு பூஜை செய்து பின்பு புதியதாக கட்டப்பட்டுள்ள கோவில்களுக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த அற்புதமான கும்பாபிஷேகத்தை ஸ்ரீ படவேட்டம்மன் கோவில் நிர்வாகிகள், விழா குழுவினர், இளைஞர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் மிகவும் பக்தி பரவசத்துடன் இந்த அற்புதமான கும்பாபிஷேகத்தை நடத்தி நாடு, வீடு, மக்கள் அனைவரும் இறைவன் அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கோவில் நிர்வாகத்தின் சார்பாக அனைத்து பக்தர்களுக்கும் பூஜிக்கப்பட்ட பிரசாதங்களை வழங்கினார்கள். தொடர்ந்து தற்போது விமான கோபுரங்களுக்கு கலச பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த கண்கொள்ளா காட்சியை தற்போது பார்த்து அம்மாவின் அருளை பெற்று வருகிறார்கள். அந்த காட்சிகள் இதோ. வாலாஜாபேட்டை ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலய வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள ஸ்ரீ வாராகி அம்மன், ஸ்ரீ விநாயகப் பெருமாள், ஸ்ரீ முருகப்பெருமான் ஆகிய தெய்வங்களுக்கு இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. யாகசாலை கலச பூஜை சிறப்பாக நடந்து முடிந்து பூஜிக்கப்பட்ட கலசங்களை கோயில் வளாகத்தில் ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்தின் வளாகத்தில் மூன்று சுற்றுகள் வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் பூஜிக்கப்பட்ட கலசங்களை வைத்து சிறப்பு பூஜை செய்து பின்பு புதியதாக கட்டப்பட்டுள்ள கோவில்களுக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த அற்புதமான கும்பாபிஷேகத்தை ஸ்ரீ படவேட்டம்மன் கோவில் நிர்வாகிகள், விழா குழுவினர், இளைஞர்கள்.